கனடாவின் கல்கரி பகுதியில் டாக்ஸி வாகனத்திற்குள் குழந்தையொன்று பிறந்துள்ளது. குறித்த ஓட்டுநர் தனது வாகனத்தை பிரசவத்துக்காக தந்தமை குறித்து பலரும் தங்களது பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். இந்த சம்பவம் இரவில் மிகவும் குளிரான மற்றும் புயல் நிறைந்த காலநிலையில் இடம்பெற்றுள்ளது. ஓட்டுநர் ஒரு தம்பதியினரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போதே இவ்வாறு நடந்துள்ளது. ஓட்டுநரான ஹர்தீப் சிங் டோர் தான் பயணியை ஏற்ற வரும் முன்னர் இது ஒரு அவசர மருத்துவ பயணம் என அவருக்கு அறிவுறுத்தப்பட்டது. அவர் வந்தபோது குறித்த பெண் ஏற்கனவே கடுமையான பிரசவ வலியில் இருப்பதை கண்டுள்ளார். அங்கிருந்து மருத்துவமனைக்கு செல்ல சுமார் அரை மணி நேரம் செலவாகும். இருப்பினும் மருத்துவமனையில் இருந்து சற்று தொலைவிலேயே குறித்த பெண் குழந்தையை பெற்றுள்ளார். இதனையடுத்து அவர்கள் மருத்துவமனையை அடைந்ததும் மருத்துவ ஊழியர்கள் விரைவாக தாய் மற்றும் குழந்தைக்கு உதவியுள்ளனர்.